திமுகவிற்கு எதிராக எம்பி ஜெகத் ரட்சகன் அவசர அவசரமாக இந்தியா வரும் ஸ்டாலின். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வழக்குகள் இன்றாலும் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்றங்கள் எதுவும் சொல்ல முடியாது. அதாவது ஒரு புறத்திலே நமது திமுக எம்பி ஜெகத் ரட்சகன், இன்னொரு புறத்திலே திமுக அமைச்சர்கள் அப்படின்னா நமது செந்தில் பாலாஜி ஆகட்டும், அதே போல நமது அண்ணன் பொன்முடி இருக்கிறார், ஐ பெரியசாமி இருக்கிறார், KKSR Ramachandran இருக்கிறார், அதுக்கு அடுத்தபடியாக தங்கம் தென்னரசு இருக்கிறார். இந்த நபர்களுடைய வழக்குகள் பூராமே தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுக்கப்பட்ட வழக்காக இன்றளவும் விசாரணை என்பது போய்கொண்டிருக்கிறது. நமது அண்ணன் பொன்முடியுடைய செம்மண் குவாரிகள் வழக்கு மிக தீவிரமாக விசாரணை போய்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக செந்தில் பாலாஜி வழக்கை பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எப்பொழுது ஜாமீன் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற தகவலே தெரியாமல் தான் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே குற்றச்சாட்டுகளும் பதிவு பண்ணிக்கிட்டு இப்படிப்பட்ட சூழலில் திமுகவிற்கு எதிராக திரும்பி இருக்கிறார் ஜெகத் ரட்சகன் அப்படின்னு சொல்லி தற்போது ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்னா ஜெகத் ரட்சகன். அது மட்டுமல்லாமல் திமுகவிற்கு அதிக அளவு நிதி கொடுக்கக்கூடிய நபராக இருப்பவருமே ஜெகத் ரட்சகன் அவர்கள் தான். அதாவது ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் சரி, மற்ற இக்கட்டான சூழ்நிலையும் சரி, திமுகவிற்கு திமுக குடும்பத்தை தாண்டி அதிகப்படியான நிதி கொடுப்பவர் நமது ஜெகத் ரட்சகனாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபரின் மீது தான் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து 908 கோடி ரூபாய் வரைக்கும் அபராதம் என்பது விதித்திருக்கிறது. இப்போ இந்த 908 கோடி ரூபாய் அபராதம் என்பது விதித்தது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படல ஜெகத் ரட்சகனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 908 கோடி ரூபாய் பணம் என்பது அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பணம் என்பது கிடையாது. அதற்கு மேலும் அவர் சொத்து வைத்திருக்கிறார், அந்த அளவுக்கு அவர் உழைத்திருக்கிறார், சம்பாதித்திருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலிலே திமுக அரசு திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்திற்கு என்று தனிப்பட்ட முறையிலே எந்த ஒரு கண்டன அறிக்கையும் வெளியிடல. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெகத் ரட்சகன் விஷயத்திலே எந்த விதமான ஒரு கண்டன அறிக்கையும் வெளியிடாமல் இருப்பதுதான் ஜெகத் ரட்சகனை தற்போது கோபத்தில் ஆழ்த்தி இருக்கிறது அப்படின்னு. அவர் கோபப்பட்டு நான் திமுகவிற்கு எவ்வளவோ செய்திருக்கிறேன், என்னால் திமுக எவ்வளவோ முன்னேற்றம் அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி வார்த்தையை விடவும் தான் தற்போது அவருக்கு அதாவது வாழ்நாள் சாதனை அந்த விருதுகள் கொடுக்குறாங்களோ அந்த விருதுகள் கொடுக்கறதுலையும் ஜெகத் ரட்சகனுடைய பெயரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜெகத் ரட்சகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த விருது கொடுத்தாவது அவர் வாயை அடைத்து விடலாம் அப்படின்னு சொல்லி தான் திமுக தலைமை அவருக்கு விருதும் அறிவித்திருப்பதாக தற்போது தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே 908 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. இப்போ ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு கலைஞர் விருதையும் திமுக அறிவித்திருக்கிறது. அவரை சமாதானப்படுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலைஞர் விருதையும் அறிவித்திருப்பதாகவும், அவர் சமாதானமாகவில்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நம்ம குறிப்பிட்ட தேதிக்கு முன்பாகவே தமிழகம் வருவதற்கு முடிவு செய்திருப்பதாக தகவலானது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், நமது ஜெகத் ரட்சகன் அவர்கள் சமாதானப்படுவாரா அல்லது திமுக தலைவர் நமது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவாகவே தமிழகத்திற்கு வரப்போகிறாரா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.